மன்னா
13வது நாள் சண்டையிலே அபிமன்னன் வீர்வாள அபிமன்னன் 13வது நாள் சண்டையில மாண்டு விட்டான்.
சண்டையில யாரவா
நிறுத்து. உனக்கு எல்லாம் மனசாட்சிக்குதா?
யா
உனக்கு எல்லாம் மனசுல எண்ணங்குதா?
என்ன அடிப்ப?
புள்ளிங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் நீ பாக்கலாம் நீலாம்.
யா காரணம்
உன் அண்ணா கவுல இருக்குமா சொல்லு பாக்கலாம்.
என் அண்ணாக்காரன் தான் நீங்க மேல நீங்க முண்டிசா போயிருவீங்க.
உங்க அம்மா உன்னை என்ன இடத்துல பெத்தா? இல்ல உங்க அம்மா உன்னை என்ன இடத்துல பெத்தான்னு கேக்குறேன்.
இது சிரசாலி
அப்படியே நாங்க அடினா, அப்படியே நாங்க அடினா
12 மணி, இரவு 12 மணி, அம்மாவாசி வெள்ளிக்கிழமை சுக்கலாப்பாசி ஸ்திதியில இரவு நேரத்தில் நான் பிறந்த ஜெயிலில.
என்ன அப்படி கிடக்குது?
யா
எட்டாவது ஊர்ல போறவங்க எட்டு எட்டு செல்லாம் புடிச்சவன்ற மாதிரி என் புள்ள வாழ்க்கை அழிச்சு போட்டேன். கொஞ்சம் மனசாட்சிக்குதான்னு கேக்குறேன்.
கோபத்தோட போயிடுச்சு.
அபிமன்ன நம்ம பிள்ளைய கொடுத்திருக்கிறோம், நம்மளுக்கு மருக ஆக வேண்டும். என் பிள்ளை சுந்தரிய, நம்ம பிள்ளை சுந்தரிய கொடுத்திருக்கிறோம். நம்ம மருகனை மடிக்கிறதுக்கு உனக்கு என்ன மனசு வச்ச?
விதியை வெல்ல வேந்தரால முடியாது.
அதான் நியாயமா தான் நானும் கேக்குறேன்.
விதியை வெல்ல வேந்தரால முடியாது.
ஏன்
என் மருகனா இருந்தானா யாரா இருந்தானா அவனுக்கு விதி பயன்.
எப்படி விதி பையன்?
அவன் சிவபெருமானுடைய தொண்டன்.
ஆமா.
இந்த 13வது நாள் சண்டையில சேனாதி சேனைகள் எல்லாம் மடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆனா சிவபெருமான இடத்துல இந்த தொண்டனை போய் கூப்பிட்டேன். ஆனால் சிவபெருமான் சொல்லியிருக்கிறார், ஆனால் மைத்துனா எதை வைத்து நான் உங்ககிட்ட அனுப்புவேன் அப்படி என்று சொல்லுகிற போது நான் என்ன செய்தேன், என் சுதர்சன சக்கரத்தை சிவபெருமானுக்கு அனுமானம் வைத்து விட்டு அவனை கொண்டு வந்து என் தங்க சுபதர வயிற்றில் நான் அபிமானனாகவே பிறக்க வைத்தேன்.
என்னன்னு? என்ன?
அப்படி பிறந்த உடனே இந்த 13வது நாள் சண்டையில அந்த கொன்ற மாலை தூக்கி மேலே எரிக்கிறதுக்குள்ள சேனாதி சேனைகள் எல்லாம் மடித்தான். ஆனால் அன்று நாளையிலே இவன் பயன்படுத்தணும் என்று சொல்லி அவன் இடத்தில் இருக்க சிவபெருமான இடத்தில் தொண்டு வேலை செய்யக்கூடியவனே அந்த குபேந்திரன் சிவபெருமானுக்கு முத்து மாலைகள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. சிவபெருமான் கழுத்தில் போடான். அவன் என்ன செய்தான், அவன் கழுத்திலே போட்டு சிவபெருமானுக்கு போடுவான். அப்ப சிவபெருமான் சொல்லியிருக்கிறார், ஒரு நாளைக்காவது இந்த கொன்ற மாலையால் உனக்கு சாவு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவனை கொண்டு வந்து என் தங்க சுபதர வயிற்றிலே நான் சுதர்சன சக்கரத்தை அனுமானம் வைத்து அவனை நான் கொண்டு வந்து என் தங்க சுபதர வயிற்றிலே பிறக்க வைத்தேன். இப்போது அந்த அவன் மடித்த உடனே 13வது நாள் சடலம் மாண்டு விட்டான். அவனை கொண்டு போய் சிவபெருமான இடத்துல விட்டுட்டு என் சுதர்சன சக்கரத்தை மீட்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய லீலைகள் யாருக்கு தெரியாது. இப்ப எனக்கு கிளப்பி கேட்கிற பாரு, இது விஷமெல்லாம் சொல்ற வேலையை போகிறது. எனக்கு என்ன உனக்கு ரகசியம் தெரிய வேண்டும்.
இருந்தாலும்
சுபோதயம் ரங்காபுரத்தை சேர்ந்த நாகராஜ ஐயார் பணம் அளித்திருக்கிறார்.
ஏய்
என்னைக்குமே நம்மளை பரப்பசி கடவுள் நம்மளை விட்டு போய்விட்டது.
ஆமா,
அந்த கடவுளை கூட மேலான கடவுள் உலகத்தில் ஒண்ணும் கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமா.
அதே போல நம்ம கடவுள் சொர்க்கம் சேர வேண்டும்.
ஆமா.
அப்படி சேர்ந்திருந்தாலும் யார் வயிற்றிலாவது பேர பிள்ளைகளை மக வயிற்றிலே மக வயிற்றிலாவது ஒரு குழந்தையாக பிறந்து நம்ம வீட்டிலே விளையாட வேண்டும்.
ஆமா.
அந்த தெய்வங்களை திருப்பி வந்து நம்ம வீட்டிலே விளையாடுறது உண்டானால் நம்ம மகிழ்ச்சியாக கண் குளிர பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஐயா நாகராஜ் ஐயா பணமளித்திருக்கிறார்.
ஆமா.
செத்து சுகமது நான்காமது கேதாக அணிந்திருக்கக்கூடிய ராமன்
கண்ணம்மாவா? கண்ணம்மா.
ராமன் கண்ணம்மன் இருவர்களும் ஒரே நேரத்தில் பாருங்க, பையூரிலே வளர்ந்து இந்த பொய்யூரிலே பிறந்து மெய்யூருக்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா.
ஒரு இரவு நம்ம தூக்கம் இல்லாமல் போற்ற வேண்டும்.
ஆமா ஆமா
என்னைக்குமே செத்தவங்களை எந்த ஒரு விழாவுக்கு போனாலும் அவங்க பேரும் புகழோடு பேச வேண்டும்.
ஆமா.
அந்த பேர் புகழோடு பேசுறதை உண்டானால் தூதாக்கள் காதலி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பேரோடு புகழோடு அவர்களை வாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி யமதர்மன் இடத்துல சொல்லி இருக்கிறார்கள்.
ஆமா. ஆமா.
எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் தண்டனை இருந்தாலும் எனக்கு தண்டனை கம்மி.
கண்டிப்பா.
அதனாலதான் செத்தவங்களும் ஒரு விழாவுக்கு வந்தாலும் ஒரு சாமி திருவிழாவுக்கு போனாலும் அவங்க பேரை வைத்து அவங்க பேரோட புகழோட போற்ற வேண்டும்.
ஆமா. ஆமா.
அதனால அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் மின்னலாக வளருமுறை ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆமா.
சுபோதயம் பெருமக்கள் அம்மையார் கொடுக்கக்கூடிய காஞ்சனை யாருடைய இருந்தால் கொத்து தெய்வம் குலதெய்வ இஷ்டத்தை விளங்கக்கூடிய மாரியம்ம சாமி மேல் கொடுத்த மாரியம்ம சாமியார் அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் மென்மேலாக வளருமுறையாக ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. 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 அது மட்டும் கிடையாது சாமி, என் மனதில் உன்னோட சந்தேகம் என்ன தெரியுமா?
ஏமா
17 நாளையில மனவல்லவா சுவாமி பிரணவல்லவா சூரியனை ஏன் மறைத்தாய்? அவள் சீக்கிரம் எளிதெல்லாம் விட்டுருன்னு நினைச்சிடாத.
அப்படியா?
மனசுல தோணுச்சுன்னா கேட்டுருவான். 13ஆம் நாள் சண்டையில் மருகனை கொன்றாய்.
ஆமா.
அன்று இரவு வராமல் 14வது நாள் சண்டையில் சூரியனை ஏன் மறைத்தாய்? எதற்காக மறைத்தாய்? அன்னைக்கு யாருக்கு வெற்றி, அன்னைக்கு யாருக்கு தோல்வி?
சுபோதயம் பார்வதி அம்மையார் பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா.
செத்து சிவமதி நான்கு மதி கேதையாக அணிந்திருக்கக்கூடிய திவ்யா பேத்தி, திவ்யா பேத்தி மேல கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த பொய் உலகத்தை விட்டு மெய் உலகம் போய் சேர்ந்திருக்கிறார்.
ஆமா.
ஒரு இரவு நம்ம தூக்கம் இல்லாமல் போற்ற வேண்டுமே அப்படி என்று சொல்லி பேத்தி மேல பணத்தை விதிக்கிறார்.
ஆமா. ஆமா.
அவருக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும். எந்த நோய் பிணி வராமல் ஆண்டவனை வேண்டுகிறோம். தேவி
சொல்லுங்க, சூரியனை மறைத்த காரணம் ஏன்? அன்னைக்கு யாருக்கு வெற்றி தோல்வி?
தேவி, 14வது நாள் சண்டை, 13வது நாள் சண்டை முடிந்த உடனே அர்ஜுனன் என்ன சபதம் வைத்தான்?
என்ன?
என் மகனை கொன்றவன் ஒரு கைமாறு பொழுது போய் அமரத்துக்குள்ளே நான் அந்த சைந்தவனை மடிக்கிறேன் அப்படி என்று சபதம் வச்சார்.
மடிக்கிறேன்
இல்லாவிட்டால் நாங்கள் அக்னி மூட்டி நாங்கள் செத்து போய் விடுவேன் அப்படி என்று சொல்லிவிட்டான். யாரு? அர்ஜுனன் சுபத்திரையும்.
சரி,
அப்போ துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன?
நிலசோர் மாளிகை கட்டி ஆனா அவனை கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டான். யாரு? சைந்தவனே.
சைந்தவனை.
எப்படி நம்ம சண்டை செய்யக்கூடாது, எப்படியாவது இந்த அர்ஜுனன் செத்தா தர்மம் மாண்டுவான், தர்மம் செத்தா பீமம் மாண்டுறான், பீமன் செத்த உடனே நகுல் சகாதேவன் மாண்டுறாங்க.
ஆமா.
அவங்க 5 பேர்களும் ஒற்றுமையாக சாக வேண்டும் என்று சத்தியம் இருக்கிறது. அதனால பொழுது போயிட்டா இவங்களே செத்து போறாங்க, ஏன் நம்ம சண்டை அடிக்கணும் அப்படி என்று சொல்லி அவன் கொண்டு போய் சைந்தவனை மனசு வச்சுட்டான், மறைச்சு வச்சுட்டான்.
சூழ்ச்சி மூலியமாக மறைத்து வைத்து விட்டான். சரி.
அதனால கைமாறு பொழுது போய்விட்டது. ஒரே கைமாறு பொழுது தான் இருக்கிறது. சுபத்திரையா அர்ஜுனனும் அக்னி மூட்டி இறங்கிறதுக்கு பார்க்கிறார்கள். அதனால சக்கரத்தை விட்டு சூரியனை மறைத்து விட்டு, மறைத்த உடனே பொழுது போய்விட்டது என்று சொல்லி சைந்தவன், கர்ணன், சகுனி, துரியோதனன் அனைத்து பேருமே வந்து கைத்தட்டி சிரித்தார்கள்.
மறைத்து விட்டாய். துரியோதனன்.
பாண்டவர்கள் சாவ போகிறார்கள் அப்படி என்று சொல்லி கைத்தட்டி சிரிச்ச உடனே சக்கரத்தை எடுத்தேன் போய் பொழுது அமரவில்லை. கைமாறு பொழுது இருக்கிறது. அதுதான் போடுற பானத்தைன்னு சொன்ன சைந்தவ மேல போட்டான். அப்படி சைந்த மேல போட்ட உடனே பிரமுகாஸ்திரம் போய் வாங்கி வந்து இரவோடு இருந்து நானும் அர்ஜுனன்.
ஆமா. எதற்கு?
ஜெயத்தரசன் கடற்கரையிலே தவம் இருக்கின்றான்.
யாரு?
யா தந்தையாரு, என் மகனை யாரு கொன்று கீழே என் மகன் தலக்கா விழுதோ அவன் அப்படியே காலியாகும் சொல்லி அங்க தவம் இருக்கின்றான்.
சைந்தனுடைய தந்தையா? சரி. விழுதோ அவன் தலை விழுவது முன்பதாக இவன் தலையாக வந்து வெடிய வேண்டும்.
வெடிய வேண்டும் அப்படி என்று அவன் தவம் இருக்கின்றான். அதனால ஒரு பானமாகப்பட்டது சிறப்பா இருக்கணும்.
ஆமா.
ஒரு பானமாகப்பட்டது ஏந்தி கொண்டு போய் சாய்ந்தவன் கையிலே விழுந்தார்.
வில்லனோ வில்லனோ.
ஜெயத்தரசன் கையிலே விழுந்தான். திறந்து பார்த்தான், அவனும் அவனுக்கு மாண்டி விட்டான். அதனால 2 மாதம் ஆமா,
ஒரு கல்லுல அன்னைக்கு. சரி, இருந்தாலுங்க சூரியனை மறைத்த காரணம் என்ன என்று கேட்கத்தான் உங்களிடம் கேட்டேன்.
அப்படியா புரிஞ்சுச்சா?
என் சந்தேகம் முடிந்து விட்டது.
சுபோதயம். இதே நேரம்
ஆமா
ஆண்டவரை வந்து வழக்கம் போல தேவிமார்கள் கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தை பார்த்து எப்படி பணம் அளிக்கிறாங்க பத்தியா?
ஆமா.
நல்ல உள்ளம் கொண்டவர், அன்பு உள்ளம் கொண்டவர்.